ஸோ பிக் பாஸ்ல நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் ஆரம்பிச்சு தீவிரமா போயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு பேர் எலிமினேட் ஆயிருக்காங்க, ஜோடியா எலிமினேட் ஆயிருக்காங்கன்ட்டு ஒன்னுத்துக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரு. இதுல குறிப்பா வன்ம குடோனாகவே மாறிய அன்ஷிதா தான். ஏமா உனக்கு இவ்வளவு வன்மம் அப்படின்றதான் கேட்க தோணுது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கும் இல்லையா, லைக்கை போட்டுருங்க. பல பேர் லைக்கும் போட மாட்டீங்க, அந்த லைக் போட்டால் தான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல காட்டும், வீடியோ பல பேருக்கு போய் செய்யணும். தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா நேத்து வந்து அந்த ஸ்டாண்ட் வச்சிருந்தாங்க. ஸ்டாண்ட் வந்து பொம்மை விசிபிளா இருக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. பட் அதுல ஈஸியா இருந்தது, யார் யார் எடுத்து சேவ் பண்ணலான்றது ஈஸியா இருந்ததால நேற்று மழை காரணம் ஒண்ணு, அது மட்டும் இல்லாம சீக்கிரமா கேம் ஃபாஸ்டா போகணுன்றதுக்காக ஸ்டாண்ட் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மழை பெய்யல இல்லையா, என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிட்டை எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த பால் பிட்டை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் சொல்றாரு, ரூல்ஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணல. இன்னைக்கு ரூல்ஸே எதுவுமே மென்ஷன் பண்ணல, டேரக்டா போய் உங்களோட பொம்மையை நீங்க ஒளிச்சு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன பண்ணிட்டாங்க, ஆளுக்கு ஆளுக்கு அந்த கேங் கேங்கா போய் ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஓகே, கேங் கேங்கா ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஒளிச்சு வச்சு என்ன பண்றாங்க, ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. ராயன் பொம்மையை வந்து ஜெஃப்ரி ராயன் பொம்மையை வந்து ஜெஃப்ரியும் ஜெஃப்ரியோட பொம்மையும் ஜாக்லின் எடுத்தாச்சு. இங்க ஜாக்லினோட பொம்மை வந்து யார் கையில போயிருச்சுன்னா விஷாலோட கையில போயிருச்சு. ஜாக்லினோட பொம்மையை விஷால் எடுத்தாரு. விஷாலுக்கு இலக்கு ஜாக்லின் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி நடந்திருக்க டைம்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்படி போயிட்டதால சாச்சனாவோட பொம்மையை வந்து ராயன் எடுத்துட்டாரு. சத்யாவோட பொம்மை சத்யா கையில இருக்கு. ரூல் படி என்ன, ரூல் படி சத்யாவோட பொம்மை சத்யா எடுக்க கூடாதுல. லாஜிக்கல் எந்த கேமா இருந்தாலும், அந்த ஸ்டாண்ட் கேமா இருக்கட்டும் இல்ல பிட்டு கேமா இருக்கட்டும், எந்த கேமா இருந்தாலும் ரூல் படி அவருடைய கேம் அவர் எடுத்தா ஃபவுல் தானே. நேற்று ரஞ்சித் கேம் ரஞ்சித் பொம்மையை அவர் எடுத்துட்டு போய் உள்ள வச்சாருன்னு குறும்படமே செக் பண்ணி இந்த இடத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு, சத்யா அவருடைய பொம்மையை எடுத்துட்டு சரி என் பொம்மை என் கையில இருக்குன்றதுக்காக அப்படியே விஷால் கிட்ட இருந்து ஜா ஜாக்லினை வாங்கிட்டு அவர் விஷால் கிட்ட கொடுத்துட்டாரு. விஷால் எடுத்துட்டு போய் வச்சிட்டாரு. ஸோ அதுவே ஃபவுல் கேம் தானே. எல்லாம் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஃபவுல்னு சொன்னாங்கல்ல, அப்ப இதுவும் ஒரு ஃபவுல் தானே. அது கணக்குல எடுக்கல. அது கேப்டன் வந்து இது இது அவர் பொம்மையை எடுத்தாருன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸும் இல்ல, ஒழுங்கா முடிவு சொல்ல கேப்டன் முடிஞ்சு போச்சு. சத்யா சேவ் ஆயிட்டாரு. மூணு பேர் கையில மூணு பொம்மை இருக்கு. ஒரு பக்கம் ராயன் கிட்ட சாச்சனா பொம்மை, சாச்சனா கிட்ட விஷால் பொம்மை, சோ யாருக்கிட்ட சத்யா கிட்ட ஜாக்லினோட பொம்மை. இந்த சுச்சுவேஷன்ல இருக்கு. உடனே என்ன பண்றாங்க, ராயன் வந்து பிளான் பண்ற, நான் போயிட்டு பொம்மையை கூட புடுங்க முடியும், சாச்சனா உன் கையில இருக்கிற பொம்மையை கூட நான் புடுங்க முடியும், இது பண்ண முடியும்ன்ற மாதிரி பேசுறாரு. நான் புடுங்குவா புடுங்குவா அப்படின்னும் போது என்ன புடுங்குவியா, எதுக்கு புடுங்குவ, இதெல்லாம் புடுங்க கூடாது அப்படின்ற மாதிரி, ஏமா ரூல் படி இருக்குமா அப்படின்ற மாதிரி பேசுவார். பேசின உடனே அந்த விஷால்லாம் என்ன புடுங்குவாரா, நாங்க வந்து உன்னை காப்பாத்துறோம் சாச்சனா, நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிடுவாங்க. எப்படி நாங்க இருக்கோம் காப்பாத்துறோன்ற மாதிரி சாச்சனாக்கு ஆதரவா பேசிடுவாங்க. ஜெஃப்ரி ஒரு பிளான் பண்ணுவான், செம்ம பிளான் பண்ணுவான். என்னன்னா ராயன் கிட்ட சொல்லிடே, உங்ககிட்ட சாச்சனா பொம்மை இருக்கு, சாச்சனா கிட்ட இருக்கு, நீ அந்த பொம்மையை எடுத்து போய் பிட்டுல போட்டுரு, சாச்சனா பொம்மையை எடுத்து போய் பிட்டுல போட்டுனா சாச்சனாவால அவ பொம்மையை எடுக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்றாங்க, ஜாக்லின் பொம்மையை மாத்தும் போது எடுத்துக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. அதுங்காட்டி என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் போய் சாச்சனா கிட்ட ஒரு வார்த்தை, இந்த பாரு சாச்சனா, உன் பொம்மையை உள்ள உன் பொம்மையை எடுத்துட்டு போய் உள்ள வைக்க சொல்றேன், நீ எனக்காக நிக்கிறியா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சாச்சனா ஜாக்லின் ஜாக்லினோட பொம்மை சத்யா கிட்ட இருக்கு, சாச்சனா கிட்ட விஷால் பொம்மை இருக்கு. விஷால் எலிமினேட் ஆகணும்ன்றது தான் ஜாக்லின். அங்க ஜாக்லின் எலிமினேட் ஆகணும்னு விஷால் நிக்கிறாப்புல. நிக்க நின்ற டைம் என்ன பண்ணிட்டாங்க, சா இவர்கிட்ட ராயன் கிட்ட சொல்லி எடுத்துட்டு போய் உள்ள வச்சிடறான்ற மாதிரி சொல்லி உள்ள வச்சிட்டாங்க. ராயன் வைக்கிற எண்ணம் இல்ல, ஜாக்லின் என் கேம் நீ உள்ள எடுத்து போய் வச்சிடறான்னு சொல்லிட்டு உள்ள வச்சிட்டாங்க. ஓகேவா, அவங்க பொம்மையை வச்சுட்டாங்க. இதுல வந்து ராயன் செம்ம கடுப்பாயிட்டான். ஏன்னா நேத்து ஒரு ரூல் போட்டீங்களடா, நேத்து டிஸ்கஷன் பண்ணீங்களே, ஃபேர் கேம் விளையாடுவோம் ஃபேரா இருக்கும் நீங்க சொன்னீங்க, எல்லாம் அவங்கவுங்க கேமை சேவ் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க, அவங்கவுங்க பொம்மையை சேவ் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க. டாப் எயிட் வந்ததுக்கு அப்புறம் தான் கேம் விளையாடணும்னு சொன்னீங்க, ஏன் இன்னைக்கு இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி அவனுக்கு கோவம். ஏன்னா நேற்று அருண் தான் டீல் போட்டாரு. டீல் போட்டது என்னன்னா, முதல் ரவுண்ட் சண்டே ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க பொம்மையை எடுத்துட்டு போலான்றது தான் நேற்று ரெண்டு ரவுண்டா நடந்துச்சு. அப்ப இன்னைக்கு ஏன் டீலை மாத்தி பேசுறீங்க அப்படின்றது ராயனோட கேள்வி. அது தப்பு கிடையாது தான், பட் இது கேம் கேமா பார்க்கணும். அவங்க ரூ அவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, வாக்கை கொடுத்து வாக்கை காப்பாத்தணும்னு அவசியம் கிடையாது ராயன். அது அவங்களோட விருப்பம், அவங்க கேம் எப்படி விளையாடணும் இது பண்றது தான். ஓகே, அது விளையாட்டாங்க. பட் அதை மென்ஷன் பண்ற நீங்க சொன்னீங்களா அது செய்யல கேட்கலன்றது ராயனோட கேள்வி நியாயமாப்படுது. இன்னொரு பக்கம் சாச்சனா கிட்ட ஜாக்லின் பொம்மையை கொடுத்துட்டு உட்காந்துரு, நீ உட்காந்துரு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, ரெஸ்ட் ரூம் வந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி உட்காந்துறாரு. இன்னொரு பக்கம் சத்யா அந்த பொம்மையை வச்சுட்டு இருக்கும்போது அன்ஷிதா போறாங்க. வன்ம குடோன் அன்ஷிதா இருக்காங்களா, போயிட்டு சத்யா இந்த பொம்மை உள்ளே போக கூடாது சத்யா, எப்படி ஜாக்லின் பொம்மை உள்ளே போக கூடாது, தூக்கி அதை எடிக்க அடிக்கிற, தோத்ததுக்கு அப்புறம் தூக்கி அங்க எரியற அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன கேட்கறேன், பொம்மை உள்ள போக கூடாதுன்றது கூட ஓகே. நான் என்ன கேட்கறேன், நேத்து அது நீங்க ஹோல்டு பண்ணணும், எலிமினேட் பண்றதான் கேம், அது ஓகே அக்செப்டட். அந்த பொம்மை உள்ளே போக கூடாது, தூக்கி அடி, வெளியே தூக்கி அடி அப்படின்ற மாதிரிலாம் பேசுது எந்த விதத்துல நியாயம்? சோ அப்ப அது வன்மமா தானே தெரியும். ஜாக்லின் ஜெயிக்க கூடாதுன்னு என்னங்க, தப்பே நான் சொல்லல, அதை விட்டுட்டு அந்த பொம்மையை தூக்கி அடிக்கணும் இது பண்ணணும்ன்ற மாதிரி பேசுது என்ன என்னது இது? So it is not right Anshitha, இது நான் தான் சொல்றேனே. ஸோ வன்மம் அதிகமா இருந்தா ஆப்பு அதிகமா இருக்கும் அப்படின்றதான். இதுல ஜாக்லின் வந்து இந்த மாதிரி கேவலமான கேம் விளையாடாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு பேசுவாங்க. கேம் கேம்னா அப்படிதான் இருக்கும் ஜாக்லின், அப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. அதுல வந்து இந்த மாதிரியும் விளையாடுவாங்க, இந்த மாதிரியும் விளையாடுவாங்க. அது நீங்க அவங்க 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 பர்ஸ்பெக்டிவ், அவங்க அவங்க கேம் பிளே, அதை பத்தி நீங்க சொல்றதுக்கு எனக்கு தெரியல. உள்ள போயிட்டு வந்து ராயன் கேட்பாரு, சார் சிவகுமார் நேத்து நீங்க தானே சொன்னீங்க, என் என் பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க வராதீங்க, நாங்க எப்படி கேம் விளையாடுறோம்னு பாத்துக்கிறோம்னு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்றாரு, இந்த டைம் பெருசாயிட்டே போவோம், பத்து நிமிஷம் டைம் கொடுக்குறேன், பொம்மையை நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிசிக்கல் அட்டாக்ஸ் சத்யாவும் வரல, சாச்சனாவும் போல, ரெண்டு பேருமே பிசிக்கல் போவாங்க, ஹோல்டு பண்ணி நின்றுலாம் அப்படின்ற மாதிரி. கடைசியில பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, அஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கு, முடிவு எடுத்துருங்க, ஏதா ஒரு பொம்மை உள்ள போயிருக்கணும், இல்லைன்னா ஒரு பொம்மை வெளியே இருக்கணும், இல்ல ரெண்டு பொம்மையும் வெளியே போயிருன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டார். ஸோ அட் அ டைம்ல ரெண்டு பொம்மையும் எலிமினேட் ஆயிரும்னு சொல்லிட்டார். அந்த கேட்டகரியில் என்ன ஆச்சுன்னா, சாச்சனாவும் உள்ள போறதுக்கு இல்ல, அது கேப்டன் ட்ரை பண்ணாரு, புடுங்க வைக்கிறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணாரு தீபக் அவர்கள், புடுங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாரு, கடைசி வரையும் முடியல. ஒரு பாயிண்ட் மேல சத்யாவும் நான் போக மாட்டேன்பா, எனக்கு வேண்டாம் இந்த கேம், நான் இப்படி விளையாடிக்கிறேன், சாச்சனாவும் நானே இப்படி விளையாடிக்கிறேன்ற சொல்லிட்டு சாச்சனா தெளிவாயிட்டாங்க. ஜாக்லின் சொல்லி தான் என் பொம்மை உள்ள போச்சு, அதனால நான் அவங்களுக்காக நிப்பன்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல விஷாலுக்கு எதிராக பிளே பண்ணி ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க, சாச்சனாவும் நின்ட்டாங்க. ஃபைனலி அந்த ரவுண்ட் முடிவுல ஜாக்லினும் எலிமினேட்டட், விஷாலும் எலிமினேட்டட், ரெண்டு பேரும் அப்போசிங் ஈச்சரை சோழியை முடிச்சுட்டாங்க அப்படின்றது தான். சரி, அந்த ரெண்டு பேரோட பொம்மையோட பிளேஸ் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த பொம்மையை எடுத்துட்டு போய் வைக்கும் போது எப்படி பொம்மையை எடுத்துட்டு போய் கொடுக்க வைக்கிறார் தீபக். உடனே வந்து அன்ஷிதா அந்த பொம்மையை பாட்டு டப்புன்னு கீழே போட்டு அடிக்கிறாங்க. ஜாக்லினோட பொம்மையை, விஷாலோட பொம்மையை போயிட்டு அதை ஜாக்லின் பொம்மை மேல சேர்த்து அடிக்கிறாங்க. என்னது இது? என்னது அன்ஷிதா? அதான் சொல்றேனே, இந்த இத்தனை நாள் ஆக்டிங் போயிட்டு இருந்தீங்களா அன்ஷிதா மேடம்? இத்தனை நாள் ஆக்டிங்கா? உலகமாக நடிப்பா இருக்கு போலயே, அந்த அளவுக்கு ஏன் நடிக்கிறீங்கன்றதான் கேள்வி. அவ்வளவு வன்மத்தை கொட்டிக்கிட்டு பொம்மையை வச்சு பொம்மை அடிக்கிற அளவுக்கு, தூக்கி எறியணுன்ற அளவுக்கு எதுக்கு? சோ தோல்வி நீங்க தோத்துட்டீங்க, தோத்ததுக்கு இவ்வளவு வன்மமா இருக்கணுமா அப்படின்றத என்னோட கேள்வி. ஒரு பாயிண்ட் மேல ஜாக்லின் எந்தும் போனோம் வந்தும் போனோம், அவ்வளவுதான், யாருது போனாலும் இதுன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டு ஜாக்லின் முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேர் பொம்மையும் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த ரவுண்ட் பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, டாப் டென்னுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாரு பிக் பாஸ். அதுதான் ஷாக்கிங்கான அனௌன்ஸ்மெண்ட். இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த ஒரு நபர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்றத கொடுத்துட்டு, இந்த வாரத்துக்கு இல்ல, அடுத்த வாரத்துக்கு, இந்த அடுத்த வாரம்னா கூட பரவாயில்ல, இந்த வாரம்லாம் சேவ் பண்ணிட்டு போறீங்க, நிறைய பேர் எலிமினேட் ஆக வேண்டியது இருக்குன்ற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்து ஒரு குரூப் டிஸ்கஷன் போட்டு நம்மளோட அவங்கவுங்க பொம்மை அவங்கவுங்க எடுத்துட்டு போய் சேவ் பண்றாங்களாம். எப்படி முன்னாடி கொடுத்த வாக்கை நீங்க காப்பாத்தலையா, அது கேம்னு விட்டுருவோம். இப்போ வந்து சடனா டிஸ்கஷன் அவங்கவுங்க பொம்மை அவங்கவுங்க எடுத்துட்டு போலான்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஸோ அதுல அடுத்த ரவுண்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஃபைனலா சத்யா கிட்ட சத்யா பொம்மையை மாட்டிக்கிச்சு அப்படின்றதான் பாயிண்ட். சத்யா அந்த ரவுண்ட் எலிமினேட் ஆயிட்டார். முதல் ரவுண்ட்லயே அவரோட பொம்மை அவர்கிட்ட தான் இருந்தது, ரெண்டாவது ரவுண்ட்லயே அவர் பொம்மை அவர்கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி மூணு பேர் எவிக்ட் ஆயாச்சு. ஸோ நேத்து மூணு, முந்தா நேத்து மூணு, இன்னைக்கு மூணு. ஸோ அடுத்து மிச்சம் ஒன்பது பேர் இருக்காங்க. அந்த ஒன்பது பேருக்கு அப்புறம் தான் அந்த ராணுவ மற்றும் ராயனோட ஃபைட்டு, ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவோட பர்ஃபார்மன்ஸ்ன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் வர காத்திருக்கு அப்படின்றது தான். என்கிட்ட நிறைய பேர் நீங்க கேட்குறீங்க கமெண்ட்ல, ஜாக்லின் பண்ணா இது ஜாக்லின் ஏங்க நேற்று ரெண்டு நாளா ஜாக்லின் கண்டென்ட் தான் நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். ஜாக்லினோட கண்டென்ட் தாங்க லைவ்ல ஓடுது அதிகமா. ஒட்டுமொத்த வீடுமே ஜாக்லின் தாங்க குறி வச்சு அடிச்சா அவங்க இருக்கிறத நான் பேச தானே முடியும், இல்லாத நான் ஏன் சொல்ல முடியும்? இருக்கிறத தான் சொல்ல முடியும். ஸோ அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நேற்று நீங்க எபிசோடு பத்தி பாருங்க, யார் டாபிக் அதிகமா ஓடுச்சு, அவ்வளவுதான் மக்களே. உங்களுக்கே பாருங்க, நான் லைவ்ல எனக்கு என்ன காட்டுறாங்களோ அதாங்க நான் பேச முடியும். ஏன் நீ பவித்ரா மற்றும் இவங்களோட சண்டை வந்து போட்டேன், முத்துக்குமார் மற்றும் தீபக்கோட சண்டை வந்து போட்டேன், எதுவுமே நான் போடாம இல்லையே, எல்லாத்தையுமே நான் கன்வே தானே பண்றேன். நீ அப்படி இருந்தா பரவாயில்ல, நான் வந்து இதுவா இல்லை நடக்கிறதாங்க நான் போட முடியும். இல்லாத நான் ஒன்று கிரியேட் பண்ணிலாம் மற்றவங்க மாதிரி போய் சொல்ல முடியாதுங்க, இருக்கிறதாங்க சொல்றேன் அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.